நமஸ்தே. அம்மா பகவான் சரணம். சில ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் நடத்தி வரும் கார் விற்பனை தொழிலில் சமாளிக்க இயலாத அளவிற்கு பேரிழப்பு ஏற்பட்டது. சேலத்தில் உள்ள எங்கள் ஸ்காடா கார் ஷோரூமை மூடிவிட முடிவு செய்தோம். நேமத்தில் நடத்தப்பட்ட சிறப்பு ஹோமத்தில் பங்கேற்று அம்மா பகவானின் அபரிமிதமான ஆசீர்வாதத்தை பெற்றோம். ஹோமத்தின் அருட்பலனாக எங்களது கார் நிறுவனம் லாபகரமாக செயல்படத் தொடங்கியது. அதுவரை எங்கள் ஷோரூம் ஒரு வாடகை வளாகத்தில்தான் செயல்பட்டு வந்தது. ஹோமத்தின் தெய்வீக ஆசீர்வாதமாக எட்டாயிரம் சதுரடியில் எங்கள் சொந்த நிலத்தில் புதிய ஷோரூம் ஒன்றை நிறுவினோம். கொரோனா தொற்று நோய் காலகட்டத்தில் எங்கள் தொழிலை கிட்டத்தட்ட மூன்று மாதங்களுக்கு முடக்க வேண்டியிருந்தது. லாக்டவுன் காலத்திற்கு பிறகு கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ஐந்து கோடி ரூபாய் இழப்பு ஏற்படும் என எதிர்பார்க்கப்பட்டதால் ஷோரூமை மீண்டும் திறக்க தயக்கமாக இருந்தது. வியாபார அபிவிருத்தி மற்றும் செல்வ செழிப்புக்காக ஹோமத்தில் சங்கல்பம் எடுத்தோம். அற்புதம் என்னவென்றால் அத்தகைய நஷ்டம் எங்கள் நிறுவனத்திற்கு ஏற்படவில்லை. மேலும் ஏற்கனவே இருந்த ரூபாய் நான்கு கோடி வங்கி கடனை திருப்பி செலுத்தவும் இயன்றது. ஸ்ரீ அம்மா பகவானின் கருணைமிகு அருளாசிகளால் இப்போது கணிசமான லாபத்தை ஈட்டி வருகிறோம். என் அன்பான அம்மா பகவானுக்கு அளப்பரிய அன்பும் நன்றிகளும். லாவண்யா பிரதீப் ஜி, சேலம், தமிழ்நாடு.